வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்குரிய தினப்பலனை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வெள்ளி. இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது அவிட்டம் நட்சத்திரம் காலை 8 மணி வரையும், அதன் பிறகு சதயம் பிறக்கின்றது. இன்றைய திதியாகப்பட்டது துவிதியை திதி மாலை 4:30 மணி வரை, அதன் பிறகு திருதியை பிறக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் கும்பராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இனி உங்களுடைய ராசிக்குரிய பலனை காணலாம். மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக யோகமும் நன்மையும் கொண்ட தினம். 11ஆம் இடத்திலே சந்திரன் மிக பலமாக இருப்பதும், 10லே சூரியன் திக்பலத்தோடையும், 2இல் குரு, 3இலே செவ்வாய், கோள்கள் மிக சிறப்பாக இருக்கின்ற அமைப்பு. சனியும் 11இலே மிக சிறப்பென்றால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தையும் யோகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். புதிய முயற்சியிலே தைரியமாக ஈடுபடுங்கள், லாபங்கள் மிக அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் உத்தியோகத்தில் உற்சாகம், பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல காரியம் இன்றைய நாள் உங்களுக்கு நடைபெறும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உயர்வு இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களை பொறுத்தவரை நட்பு. எனவே இன்றைய நாள் மேஷராசிக்கு உயர்வே. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக யோகமும் வெற்றியும் கொண்ட தினம். சந்திரன் உங்களுக்கு 10லே இருக்கின்ற அற்புதமான நாள். சதயம் நட்சத்திரம். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். அவற்றில் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. காரிய அனுகூலமான வெற்றிகளும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சிகளிலே தைரியமாக ஈடுபடுங்கள். மிகப்பெரிய யோகம் இருக்கிறது. மற்றபடி உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு. வெள்ளிக்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். குடும்பத்தில் அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே பாசம். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு யோகம். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் புதன் இருக்கின்ற மறைந்த புதன் நிறைந்த தனம். கிழமை வெள்ளி, சுக்கிரன் 10லே உச்சம், யோகம் தரக்கூடிய நாள். எனவே தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். உங்களுக்கான வெற்றி இன்றைய நாள் லாபமும் மற்றும் மேன்மையும் இருக்கிறது. மனமும் சந்தோஷமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான முயற்சிகளுக்கு தைரியமான வெற்றிகளை பெறுவீர்கள். மற்றவர்களிடம் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பொதுவாகவே உங்களுக்கு நன்மைக்குரிய கிழமை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்களிலே வேகம், விவேகம், ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி வெற்றி. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களை பொறுத்தவரை நட்பே. எனவே மிதுன ராசியை பொறுத்தவரை இன்று மேன்மையை.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரன் 8இல் இருக்கின்றார். மேலும் சதய நட்சத்திரத்தில் இருக்கின்றார். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்களிலே பொறுமை காட்டுங்கள். பெரிய முதலிலே பொறுமை மற்றும் நிதானம். மொத்தத்தில் பெரிய முதலை தவிர்ப்பதே நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை கவனமான செயல்களில் மற்றும் பொறுமை காட்டுவதும் நல்லது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், உற்றார் உறவினர்கள் நண்பரிடம் கவனம். இன்றைய நாளை பொறுத்தவரை நிதானமாக செயல்படுங்கள். எந்த ஒரு முயற்சியிலும் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாள். உங்கள் ராசிக்கு 6இலே சூரியன் புதன் இருக்கின்ற பலம், சந்திரனும் 7இல் இருக்கின்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை முயற்சிக்குரிய வெற்றி உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். புதிய முயற்சிகள் தைரியமாக இருப்பார்கள். செவ்வாய் லாபத்தில் இருக்கின்றார். ஆகையால் காரிய அனுகூல வெற்றிகள் உங்கள் பக்கம் இருக்கின்றது. மற்றபடி உத்தியோகம் உற்சாகமான முடிவுகள், செயல்களிலே வேக விவேகம், எந்த ஒரு காரியத்திலும் உயரதிகாரிகளும் பாராட்டுகள் இவையெல்லாம் இருக்கின்றது. உயரதிகாரி மட்டுமல்ல, நக ஊழியர்களும் நட்பு பாராட்டுவார்கள். மொத்தத்தில் சிம்மராசிக்கு சிறப்பு. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஆகையால் இன்றைய நாள் உங்கள் மனதிற்கேற்றவாறு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கன்னிராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, யோகத்துக்குரிய கிழமை. சுக்கிரன் உங்களுக்கு உச்சமும் பெற்றிருக்கிறார். ராசிக்கு 7இலே கிழமை வெள்ளி என்றால் இன்றைய நாள் உங்களுக்கு சனி சந்திரன் 6இலே இருக்கின்றது பலம். புதன் உங்களுக்கு 5லிருந்து லாபத்தை பார்க்கின்ற சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றிகளுக்குரிய நாளாக இருக்கின்றது. லாபம் நன்றாகவே இருக்கும். முயற்சிகளிலே வெற்றி இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியிலே தடைகள் இல்லை. ஆகையால் இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பும் இருக்கும், பாசமும் இருக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சி. உற்றார் உறவினர்கள் நண்பர்களை பொறுத்தவரை இன்றைய நாள் பகமை இல்லை, நட்பே. மொத்தத்தில் கன்னிராசிக்கு கண்ணியமான முயற்சிக்குரிய வெற்றிகளும் மகிழ்ச்சிக்குரிய நாளும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு செயல்களிலே வேகம் விவேகம் இருக்கும் மற்றும் முயற்சிகளும் இருக்கும். ராசிக்குரிய கிழமை. மேலும் நட்சத்திரமோ சதயம் ராகுவோ உங்களுக்கு 6இலே இருக்கின்றார். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்து சுக்கிரன் ராகு சேர்க்கை 6இலே இருப்பதும் ராசியாக உச்சம். எனவே காரிய முயற்சியிலே தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றி இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சிகளிலே பயம் இருக்காது. மற்றவர்களும் ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். மற்றவர்களிடம் நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். முயற்சிக்குரிய பயமில்லாத செயல்கள் இருக்கும். எனவே இன்றைய நாள் மேன்மையும் இருக்கிறது உங்களுக்கு. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். காரிய அனுகூலங்கள் நன்றாக இருப்பதனால் மேன்மை இருக்கிறது இன்றைய தினம் உங்களுக்கு.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் செயல்களிலே வேகம் காட்டுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் முயற்சிக்கின்ற செயல்களுக்குரிய அதிர்ஷ்டமும் இருக்கின்றது. காரணம், சுக்கிரன் 5இலே உச்சம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. செவ்வாய் 8இலே இருந்தாலும் 7இலே குரு இருப்பதனால் பாதிப்பு இல்லை. குரு 7இலே மற்றும் உங்கள் ராசியை பார்க்கின்ற யோகமும் இருப்பதும் 5இலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் சிறப்பு என்றால் சுரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கின்ற பலம் மிக சிறப்பானது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமான முடிவுகளும் முயற்சிக்குரிய அங்கீகாரமும் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். காரிய வெற்றிகள் இருக்கின்றது. செயல்கள் மிக சிறப்பாக இருப்பதனால் மேன்மை இருக்கிறது உங்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் 3இலே இருப்பது யோகம், முயற்சிக்குரிய அங்கீகாரங்கள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக அமையும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. முயற்சியை தைரியமாக ஈடுபடுங்கள். செல்வத்தை சேர்க்கக்கூடிய நாள். வெள்ளிக்கிழமை என்றாலும் சுக்கிரன் 4இலே உச்சமாக இருப்பதனால் தனுசு ராசிக்கு லாபமே தொழில் வியாபாரத்தில். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், விவேகம், எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமான முடிவுகள் இவையெல்லாம் இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை முயற்சியும் நன்மையும் வெற்றியும் இருக்கிறது உங்களுக்கு. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களை பொறுத்தவரை நட்பு. எனவே இன்றைய நாள் தனுசு ராசிக்கு மேன்மையும் வெற்றியும் இருக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரை ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை இருக்கின்ற பலமும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை யோகமான நாள். எனவே புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். லாபம் கொண்ட தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வெற்றி, புதிய முயற்சியில் வேண்டும் உங்களுக்கு மற்றவர்களிடம் பாராட்டு. தொழில் வியாபார உத்தியோகம் இவ்வாறு என்றால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சியான நாள், கணவன் மனைவியிலே அன்பு பாசம். எனவே இன்றைய நாள் மகர ராசிக்கு எந்த ஒரு முயற்சியிலும் நன்மையும் மேன்மையும் யோகமும் இருக்கின்ற ஒரு அனுகூலமான நாள் இன்றைய தினம். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயரும். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்கின்ற பலம் மிக சிறப்பானது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை யோகம் மிக சிறப்பாக இருக்கிறது. தன லாபம் அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்தில். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமாக செயல்படுவீர்கள். மற்றவர்களிடம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். காரிய அனுகூலங்கள் இருக்கும். முயற்சிகளுக்குரிய மேன்மை இருக்கின்றது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை கும்பராசிக்கு தொழில் வியாபார உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதனால் மகிழ்ச்சி சந்தோஷம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மேன்மை நன்மை தொழில் வியாபார உத்தியோகம் மற்றும் கும்பராசிக்கு குடும்பத்திலும் இருக்கின்ற ஒரு சிறப்பான நாள்.
மீனராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சி சந்தோஷம் கொண்ட தினம். சுக்கிரன் உங்கள் ராசியிலே உச்சம் பெறுவதும் குருவோடு பரிவர்த்தனையில் இருக்கின்றார். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் மற்றும் உத்தியோகத்தில் உற்சாகம் இருக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றிகளை அடைவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு அதிகரிக்கும், பாசமும் இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்கள் கல்வியிலும் இன்னைக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய மனநிலை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மீன ராசிக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் கொண்ட தினம் இன்றைய தினம். இதுவரை நாம் ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்குரிய தினப்பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.